சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதனால இவனும் வெளியே போகணுன்றான், வேடிக்கை பார்க்கணுமா. உனக்கு என்ன, நீ இப்படியே உட்காந்துக்கிட்ட பப்பி? அவன் என்னமா கத்துறான் பாரு. இங்கெல்லாம் தூங்கும் போது மடியில உட்கார வச்சு வேடிக்கை காட்டிட்டு தான் இருந்தேன். ஐயோ பிள்ளைகளை பார்த்து இந்த கத்து கத்துறடா. சரி வாங்க உள்ள போவோம், வாங்க வாங்க, நான் கேட்டு போட்டுறேன். மாடு இருக்கு, மாடை பார்த்து கத்துறோம். நீங்க ரெண்டு என்ன சண்டை போடுறீங்க? சரி வாங்க போதும். பிள்ளைங்க விளையாடுறாங்க, அதை பார்த்து கத்துறாங்க. பப்பி எல்லாம் எவ்வளவு அமைதியா பாக்குறான். இங்க பாரு, என்னடா பப்பி ஜான் கத்திக்கிட்டே இருக்கான் பாரு. பாருங்க, வெளியே வந்து ரோட்ல ஏதோ பைப் பதிகிற வேலை நடக்குது, அதுக்கு பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு வந்து வெளியே வச்சு வேடிக்கை காட்டணும்னு சொல்றான். இவ்வளவு நேரம் வெளியே வச்சு அவங்களை வேடிக்கை பார்த்து காட்டிட்டு தான் இருந்தேன். பள்ளம் தோண்டி இருக்காங்க, வீட்டு வாசல்ல பள்ளம் தோண்டி இருக்காங்க.
ஏய் வெளியே வந்துடாத, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. இவ்வளோ நேரம் வெளியே வச்சு கா வேடிக்கை பா சி இவ்வளோ நேரம் வெளியே வச்சு வேடிக்கை காட்டினேன்லடா, உட்காந்து பார்த்தீங்களா ரெண்டு பேரும்? வாங்க உள்ள போவோம், ஆ உள்ள போவோம். அங்கே ஓடிட்டான் ஜானு. இது மறுநாள் எடுத்த வீடியோ. பைப் லைன் தோண்டிட்டு உள்ளே பைப் வச்சு நல்லா மண் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மண் பாருங்கள் அரைகுறையாக போட்டு விட்டு போயிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது தோண்டும் போதே இங்கே பைப் தண்ணி பைப் இருக்குதுல்ல, அந்த தண்ணி பைப்பு உள்ளே உடஞ்சிருக்கு. அது சரியாக அவங்க மூடாமல் அப்படியே மண்ணை போட்டு அந்த பைப்பை வந்து நல்லா அடைக்காமல் வெறும் மண்ணை மட்டும் போட்டு மூடிட்டு போயிட்டாங்க. ஸோ மறுநாள் பார்த்திங்கன்னா அது தண்ணி திறந்து விட்டப்போ தண்ணி எல்லாம் மேலே வந்து மண்ணெல்லாம் ஊறி புதக்குழி மாதிரி ஆயிடுச்சு. வேன் போகும்போது பாருங்கள், வேன் வந்து உள்ளே ரெண்டு வீலும் நல்லா மாட்டிக்கிச்சுங்க. முன் வீல் வந்து சுத்தமாகவே உள்ளே இறங்கிருச்சு, பின் வீல் வந்து ஓரளவுக்கு பாதி அளவுக்கு இறங்கிருச்சு. இங்கே பாருங்கள், வீலே தெரியல வேனில். இது அவங்களும் எடுக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. அப்புறம் இன்னும் வேறு ஒரு வண்டி கொண்டு வந்து கயிறை கட்டி பின்னால் அந்த தண்ணி வண்டியில் கயிறு கட்டி அந்த வண்டி மூலமாக இழுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. அதுவும் அவங்களால முடியல. அவங்க எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த இந்த வண்டியில் தான் கட்டி இழுத்துட்டு இருந்தாங்க. இந்த தண்ணி வண்டியில் கட்டி அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறை அந்த தண்ணி வண்டியில் கட்டி இழுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ என்ன ஆச்சுன்னா கயிறே பிஞ்சிட்டு வந்துருச்சுங்க. எங்கள் பப்பியும் ஜானும் உள்ளேருந்து ஒரே சவுண்டு. ஏன்னா அவங்க நாங்களும் நின்று வேடிக்கை பார்க்கணும், என்ன பண்ணுறாங்க, என்னை வெளியே விடு வெளியே விடுன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் வேலை இருக்குன்னு உள்ளே வந்துட்டேன். இவங்க ரெண்டும் வெளியே இருந்தால் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜேசிபி வண்டியை கொண்டு வந்து எப்படியோ ஒரு வழியாக அந்த வேனை எடுத்துட்டாங்க. அந்நேரம் வந்து நான் வேலையாக இருந்ததுனால வீடியோ எடுக்கலை. ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. ஆனாலும் அந்த பள்ளத்தை வந்து அப்படியே அதை எதுவுமே சரி பண்ணாமல் அப்படியே போட்டு போயிட்டாங்க.